ஆம்பூர் அருகே ஜெய் ஸ்ரீராம் சொன்னதற்காக பிஜேபிக்காரர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து நம்ம வந்து லோகேஷ் குமார் அவர்கள் தான் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். லோகேஷ் குமார்கிட்ட கேட்டபொழுது அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து இரவு பத்தரை மணிக்கு வந்து அடுத்ததாக அவங்க வரக்கூடிய அண்ணாமலை யாத்திரைக்காக அவர்கள் வந்து எந்தெந்த பகுதியில் வந்து கட் அவுட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பகுதிகளை ஆராய்வதற்காக அவரும் அவரோட கூட அவருடைய நண்பருமான அசோக், அவரும் பாஜகவை சேர்ந்தவர்கள், இருவருமாக அந்த மா பைபாஸ் அந்த சாலையில் வந்து அந்த ரோடுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருந்த ஒரு உணவு கடையில் போய் அவர்கள் வந்து உணவருந்த போயிருக்கிறார்கள். இந்த பணியை முடித்து விட்டு அப்போ ஒரு பதினோரு மணி அந்த டைம் இருக்கும். அப்போ போய் அவங்க சாப்பிட போகும் பொழுது அங்கே வந்து இவர்கள் கையில் கட்டிருந்த அந்த ராக்கி மற்றும் அவர்களுடைய அணிந்திருந்த காவி உடையை பார்த்துவிட்டு அந்த கடையில் வேலை செய்யக்கூடிய நபர் வந்து இவர்களை பார்த்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதிலுக்கு இவர்களும் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அங்கே ப ரெண்டு டேபிள் தள்ளி உட்காந்து சாப்பிட்டு கொண்டிருந்த சில இஸ்லாமியர்கள் ஒரு மூன்று பேர் அங்கே உட்காந்து உணவருந்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் இதை பார்த்த உடனே அவர்கள் இதை இதனால் வந்து ஒரு வெறுப்பாகி அவர்களை அங்கிருந்து முறைத்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் இரண்டு பக்கமும் சில கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்படவுமே அதற்கு பிறகு அது வந்து அது மோதலாக ஆகி அந்த இஸ்லாமியர்கள் நம் பாஜகவினரை அடித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் அடித்ததுனால அவர்கள் உடனடியாக இங்கிருந்து இவர்கள் தப்பி ஓடிவிட்டு காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாமியர்கள் மூவரையும் இன்று கைது செய்திருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள நிலவக்கூடிய சூழ்நிலை என்னங்கிறது தான் இந்த செய்தி காட்டுகிறது. இப்போ ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கக்கூடிய ஒரு கோஷத்தை போட்ட உடனே அவன் என்ன சொல்லி இது பண்ணியிருக்கான்னா, தமிழ்நாட்டில் எப்படிடா நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லலாம்? இப்போ தமிழ்நாட்டில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஜெய் ஸ்ரீராம் என்பதே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சொல்ங்கிற மாதிரியான ஒரு நிலையை உருவாக்கியவர்கள் தான் இதில் முதல் குற்றவாளிகள். அவன் அடித்தவன்லாம் ரெண்டாம் குற்றவாளி என்னை பொறுத்தளவில். ரா ஜெய் ஸ்ரீராம்ங்கக்கூடிய வார்த்தையே ஏதோ ஒரு பயங்கரவாதத்துக்கு ஆள் கூப்பிடுற மாதிரியான சொல்லாக மாற்றி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது யாரும் கூட எதிர்கட்சிகள் தானே. இப்போ கூட இப்போ இடையில கூட ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது இந்த வெஸ்ட் பெங்காலில்.
நிச்சயமாக.
அதில் வந்து அந்த மம்தா தீதி பேசுகிறாங்க, அல்லாவின் பேரால் தான் சொல்கிறேன், நான் அவர்களை மன்னிக்க மாட்டேன்னு பிஜேபிக்காரனை சொல்றதாக ஒரு ஸ்பீச் பார்த்தீங்களா அதை?
ஆமாம், அது
அப்போ மதத்தின் அடிப்படையில் ஒரு பிரிவினைவாதத்தை அதிலும் சில ஜார்கன்ஸை செட் பண்ணி வச்சுட்டானுவ. இப்படி சொன்னான்னா அதுக்கு பிரச்சனை வரணும். இதுக்கு முன்னாடி என்னடான்னா எங்களுக்கு எந்த சாமியும் பிரச்சனை இல்லை, பிள்ளையாருனா பிரச்சனைன்னா எப்போ விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வரும்போது.
சத்துருவத்தில் வரும்போது
இப்போ எனக்கு வந்து மந்திரம்லாம் பிரச்சனை இல்லை, ஜெய் ஸ்ரீராம்னா தான் எங்களுக்கு பிரச்சனை. அப்போ ஒரு ஹிந்து எந்த சாமியை கும்பிடணும், ஒரு ஹிந்து எந்த மந்திரம் சொல்லணும் அப்படிங்கக்கூடியதை யாரு முடிவு பண்ணோம்னா துலுக்கம் முடிவு பண்ணணும். அப்ப இந்த சூழ்நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தியது யார்?
அப்போ இந்த சூழ்நிலை இருக்கிறதுனால தானே இன்னைக்கு அவன் இந்த மாதிரி பேசுகிறான். அது எப்படின்னா இவர் ரெண்டு பேரும் போயிருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம்னு நீ எப்படி சொல்லலாம்னு கேட்குறாங்களா. அப்போது இந்த மாதிரியான இது ராமனை தொடர்ந்து இழிவுபடுத்தி இந்த மாதிரி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறது ஏதோ அயோத்தியானாலே ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்குரியதாக இதை வந்து ஒரு நரேட்டிவ் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் செட் பண்ணினதுக்குள்ள விளைவு தான் இதே தவிர இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஒரு அசால்ட்டாக நான் பார்க்கல. ஏன்னா அந்த வார்த்தையை கேட்ட உடனே உனக்கு கோபம் வருதான். அப்போ எந்த அளவு அடிப்படைவாதம் அந்த மனதில் புகுந்திருக்கிறது. அப்போ அந்த அக அடிப்படைவாதத்தை புகுத்துவதற்கு அந்த மதம் ஒரு காரணம். ஆனால் அந்த புகுத்துவதற்கு ஏதுவான சூழலை ஏற்று ஏற்படுத்துகிறதுங்கக்கூடியது இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்குள்ள வேலையினால தான் இது நடந்திருக்கு. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ இடையில சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்திருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. எதுன்னா இந்த ஸ்க்ரீனு, எல்இடி ஸ்க்ரீன், இந்த அயோத்தி ராம ஜென்மபூமி இது இதுக்கு இன்றைக்கி வந்து அயோத்தி கோவில் ராம ஜென்மபூமி கொண்டாட்டங்களுக்கு அதுக்கு எதிராக அரசு செயல்பட்டது என்பதே வந்து ஒரு பிரச்சாரத்துக்குள்ள ஒரு இது போலி பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டோட டிஜிபி வந்து இன்றைக்கி அஃபிடவிட் ஒன்று தாக்கல் பண்ணியிருக்கார் சுப்ரீம் கோர்ட்டில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த வழக்கு ஏன் வந்தது? இவங்க தடுத்ததுனால தானே வழக்கு வந்தது.
ஆமாம்
இப்போ இன்றைக்கி இவர் தாக்கல் பண்ணியிருக்கார் அப்படின்னா அப்போ ஒரு வழக்கு இருக்குது. அப்போது ஏற்கனவே இந்த மாதிரியான சூழலை அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியதின் விளைவாக இன்று பயங்கரவாதம் வந்திருக்கிறது. இல்லை என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தீக்குச்சி. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னா அதில் ஒரு சூடனை தூக்கி வச்சுது, இப்போ பற்றிக்கிட்டு. அப்போ இந்த கலவரத்திற்கு காரணம், இன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, ஒரு ஹிந்துவின் மீது நடந்த தாக்குதலுக்கு காரணம் ஒன்று இஸ்லாமிய பயங்கரவாத சிந்தனை, இரண்டாவது இதற்கு சாதகமான ஒரு சூழலை தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் அரசும், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த அயோக்கியத்தனமான ஒரு பிரச்சாரம் தான் இந்த பிரச்சனைக்கு காரணமாக நான் பார்க்கிறேன். இதில் தாக்கப்பட்டிருக்காங்க, உடனே கைது செய்யப்பட்டாங்க. இதையும் கூட ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த ரெண்டு பிஜேபிக்காரங்களை வந்து மூணு துலுக்கம் தாக்கினதுக்கப்புறம் அந்த ஏரியா முழுக்க போலீஸ் போட்டிருக்காங்களாம்.
ஆமாம்.
இதுதான் இப்போ உள்ள லேட்டஸ்ட் நியூஸ். அந்த ஊரில் கேட்டு சொன்னாங்க, ஏரியா மட்டும் போலீஸ் போட்டிருக்காங்களே. இது எப்படின்னா, ஹிந்துவை துலுக்கம் அடிச்சிட்டான், அடித்த துலுக்கன் அரசாங்கம் கைது பண்ணா கலவரம் வந்து விடுமோ என்று பயந்து ஆம்பூர் முழுக்க போலீஸ்காரர்கள். ஏன்? ஏற்கனவே இதே ஆம்பூரில் தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் போலீஸ் ஸ்டேஷனை பூந்து அடித்தது.
அடித்தது மட்டும் இல்லாமல் போலீஸ்காரங்க ஸ்டேஷனை விட்டு விட்டு ரெண்டு கிலோமீட்டர் ஓடி போனது இந்த ஆம்பூரில். இப்போ என்னடானா, ஒரு ஆம்பூரில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தால் கூட ஊரில் இருக்கிற அம்புட்டு போலீஸையும் பாதுகாப்புக்கு போட வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, அப்போ ஆம்பூர் என்ன மினி பாகிஸ்தானா? நான் ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம், ஏதோ காஷ்மீரில் தீவிரவாதம் இருக்கிறது, பயங்கரவாதம் பாம் பெங்காலில் இருக்குது, ஐயோ இதையும் கூட மோசமான பகுதிகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். இதோட வெளிப்பாடு இன்னைக்கு ஏன்னா, ஒரு அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய ஒரு துலுக்கனை கூட இன்னைக்கு இந்த அரசாங்கத்தால் கைது செய்ய முடியாது. அப்படி கைது செய்யணும்னா இப்படி எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் ஊரில் போட வேண்டியிருக்கும். அப்போ சட்ட ஒழுங்கு யாரு டிக்டேட் பண்றாங்க? பயங்கரவாதி தான் டிக்டேட் பண்றான். இந்த லட்சணத்தில் இங்கிருந்து டிஜிபி போய் எங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டிருக்காரா, எங்களுக்கு அயோத்தியா இதெல்லாம் பற்றி ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஏன்னா இதே அரசாங்கம் தான் சொல்லிச்சு, ஆர்எஸ்எஸ் ரூட் மார்ச்சுக்கு ஏன் பர்மிஷன் கொடுக்கலன்னு கேட்கும்போது ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறையினருக்குள்ள அந்த ஃபோர்ஸை ஹிந்து அமைப்பினரை பாதுகாப்பதற்காக இவங்க டிப்ளாய் பண்ணாங்களா எப்போ பிஎஃப்ஐயை தடை பண்ண நேரத்தில்.
பிஎஃப் தள்ளி பண்ண நேரத்தில்
அப்போ டைம் அண்ட் அகைன் இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் எபிசென்டராக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடியது அரசாங்கமே ஒத்துக்கிட்டது. இன்னைக்கு கோர்ட்டில் உள்ள அஃபிடவிட்டை மீறி நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு அக்யூஸ்டை கூட அரெஸ்ட் பண்ண முடியாது தமிழ்நாட்டில். அப்படி அரெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு இவ்வளவு பெரிய பந்தோபஸ்து தேவைகள் இருக்கிறது. அப்போது cost of arresting a Muslim extremist is very high. ஏன்னா இவ்வளோ போலீஸுக்கு பந்தோபஸ்து இவங்களுக்குள்ள அவர்லி கணக்கு வச்சு பாருங்க, எவ்வளோ லட்சம் ரூபா செலவு இன்னைக்கு. அப்போ ஒரு துலுக்கனை ஹேண்டில் பண்ணுறதுக்கே இவ்வளோ லட்சம் ரூபா செலவு ஆகுது அப்படிங்கிறது காரணத்தினால தான் அநேகமாக துலுக்கம் என்ன பண்ணாலும் அதிகமாக அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது, பயப்படுகிறது காவல்துறை. அப்போ காவல்துறையே பயப்படுது அப்படின்னு சொன்னால் சாதாரண ஹிந்துவின் நிலைமை என்ன? அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வர்றேன், ஹிந்துக்கள் அவர்களை பாதுகாப்பதற்கு அரசையோ இந்த காவல்துறையோ நம்பினால் போதாது. ஏன்னா இப்போ காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் என்னோட கோரிக்கை என்ன இந்த இடத்துல, அந்த ஹிந்துக்களை பொறுத்தளவில் காவல்துறையினர் மீது ஏதாவது வன்முறை என்பது கட்டவிழ்க்கப்பட்டால் ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயமும் காவல்துறைக்கு சாதகமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா காவல்துறை is the second line of defence இந்த நாட்டை பொறுத்தளவில். இன்றைக்கி அவர்களுக்கே பாதுகாப்பற்ற நிலைன்னா நாளைக்கு நமக்கு ஏமாத்திரும்.
நிச்சயமாக.
ஸோ இதுதான் இன்றைய ஆம்பூரின் சூழல். அதனால் நீங்கள் இனி பாகிஸ்தான், காஷ்மீர், ஆப்கானிஸ்தான் போகிறதுக்கு பதில் ஆம்பூரில் இந்த பயங்கரவாதம் எந்த அளவு தலை தூக்கி இருக்கிறதுன்னு பாருங்கள். இதைத்தான் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். தமிழ்நாடு இஸ்லாமிய பயங்கரவாதத்தின் தலைநகராக மாறி வருகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இதெல்லாம் தான் காரணம்.